பதினாறு வயதிற்கு உட்பட்ட நபர்கள் அடுத்த ஆண்டு முதல் சமூக ஊடக தளங்களுக்கு அணுகுவதை தடை செய்வதாக அரசாங்கம் அறிவித்த முடிவை பிபிபி எனும் மக்கள் முற்போக்கு கட்சி வரவேற்கின்றது. இந்த துணிச்சலான முயற்சியை ஆன்லைன் பாதுகாப்பு சட்டம் ஈராயிரத்து இருபத்தைந்து சட்டம் எட்நூற்று அறுபத்தி ஆறின் கீழ் அறிமுகப்படுத்தப்பட்ட தேவையான காலத்திற்கு தக்க நடவடிக்கையாகும் என பிபிபி தேசிய தலைவர் டத்தோ டாக்டர் லோகபாலா மோகன் வர்ணித்தார். இன்றைய டிஜிட்டல் காலத்தில் சமூக ஊடகம் இளைஞர்களின் வாழ்க்கையின் தவிர்க்க முடியாத பகுதியாக மாறியுள்ள நிலையில் இந்த ஒழுங்கு விதி குழந்தைகளை இணையதளத்திலிருந்து வரும் மிரட்டல்கள், ஒழுங்குகேடான உள்ளடக்கம், மோசடி மற்றும் இணைய மோசடி ஆகியவற்றிலிருந்து பாதுகாப்பதற்கு முக்கியமானதாக கருதப்படுகின்றது என்று லோகபாலா மோகன் தெரிவித்தார். இந்நடவடிக்கை இளம் மலேசியர்களின் நலன், கல்வி மற்றும் பாதுகாப்பிற்கான பிபிபியின் நீண்டகால போராட்டமாகும் என்றும் அவர் கூறினார். இணையத்தின் இருண்ட பக்கத்திலிருந்து இளைஞர்களை பாதுகாக்கும் தேசிய முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த தடை அமையும் என்றும் பெற்றோர், கல்வியாளர்கள் மற்றும் தள பொறுப்பாளர்கள் அனைவரும் இணைந்து பாதுகாப்பான இணைய சூழலை உருவாக்குவது அவசியம். புதிய ஒழுங்கு விதி இன்னும் முழுமையான முதிர்ச்சி அல்லது டிஜிட்டல் விழிப்புணர்வு வளராமல் இருக்கும் சிறார்களை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. குழந்தைகளின் டிஜிட்டல் நலனை பாதுகாப்பது ஒழுங்குபடுத்துனர்கள், சேவை வழங்குநர்கள், பெற்றோர் மற்றும் சமூகங்கள் ஆகியோரின் கூட்டு பொறுப்பாக இருக்க வேண்டும் என்றும் பிபிபி நம்புகிறது. குறிப்பாக பெற்றோர் கண்காணிப்பு குறைவாக இருக்கும் குடும்பங்களுக்கு இந்த ஒழுங்கு விதி ஒரு வலுவான அடிப்படை பாதுகாப்பை வழங்குகின்றது. அதே சமயம் சமூக ஊடக தளங்கள், இணைய சேவை வழங்குநர்கள், டிஜிட்டல் கட்டுப்பாட்டு அமைப்புகள் இந்த புதிய விதிகளை மனப்பூர்வமாகவும் வெளிப்படையாகவும் அமல்படுத்த வேண்டும் என டாக்டர் லோகபாலா மோகன் அழைப்பு விடுத்தார். பெற்றோர்கள், கல்வியாளர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி டிஜிட்டல் கல்வியறிவு மேம்படுத்தவும் ஆரோக்கியமான இணைய பழக்கங்களை ஊக்குவிக்கவும் உதவ வேண்டும். தேசிய அளவில் குழந்தை பாதுகாப்பு கொள்கைகளை வலுப்படுத்தவும் சமூக மட்ட கல்வி ஆதரவு திட்டங்களை மேம்படுத்தவும் பிபிபி தொடர்ந்து முயற்சி மேற்கொள்வதாகவும் அவர் மேலும் வலியுறுத்தினார். நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று அவர் மேலும் உறுதியளித்தார். இது வெறும் தடையாக பற்றியது அல்ல, அடுத்த தலைமுறைக்கான பாதுகாப்பான பொறுப்பான டிஜிட்டல் சூழலை உருவாக்குவதற்கான முயற்சியாகும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார்.
பதினாறு வயசு கீழே பிள்ளைங்க வந்து இந்த இன்டர்நெட் இன்டர் ஆன்லைன் பாய்க்க முடியாமல் ஒரு கண்ட்ரோல் கொண்டு வர்றதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அந்த சட்டத்தை நாங்கள் வரவேற்கிறோம். இருந்த போதிலும் அந்த சட்டத்தை வந்து முதல்ல அவங்க வந்து தீர்வாக ஆயினும் சில விஷயங்களில். அதில் வந்து எங்களோட சஜஷன் எங்களோட சஜஷன் வந்து ஒன்று வந்து இப்போ ஒரு ஃபோன் இருந்துச்சுன்னா பிள்ளைங்களோட ஃபோன் வந்து எப்பயுமே அவங்க தாயார் அவங்களோட பேரண்ட்ஸோட சேர்த்துருப்பாங்க. அதனால் டபுள் ரெஜிஸ்ட்ரேஷன் மாதிரி செஞ்சு இந்த மாதிரி பேரண்ட்ஸ் ஃபோனும் அந்த பிள்ளைங்க ஃபோனும் அவங்க ரெண்டு பேரும் பேரும் போட்டுடணும். அப்போ அந்த ஃபோன் பாய்க்கிறவங்க வந்து தெரியும் எந்த ஃபோன் எந்த சப்ளிமெண்ட்ரி லைனாக இருந்தால் மெயின் யூசர் அந்த சப்ளிமெண்ட்ரி யூசர் வந்து they must know what the the child. இப்போ அந்த child is below sixteen years, பதினாறு வயசு கீழே இருந்துச்சுன்னா அந்த பிள்ளை ஏதாச்சும் அந்த ராங்காக செய்கிறதுன்னா அந்த ஃபோனில் வந்து ப்ரொவைடர் வந்து அரசாங்கத்துக்கு சொல்லி அரசாங்கம் வந்து அவங்க அந்த பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு வழி. ரெண்டாவது சஜ சஜஷன் என்னென்னா, ரெண்டாவது எங்களோட ப்ரொபோசல் என்னென்னா, இப்போ ப்ரோ நெட்ஒர்க் ப்ரொவைடர்லாம் கொண்டு போய் சிஎஸ்ஆர் செய்ய செஞ்சு பள்ளிகளில் போயிட்டு பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எப்படி உபயோகப்படுத்தணும் இந்த டெலிஃபோனை, எது நீங்கள் பார்க்கலாம் ஆன்லைனில், எது நீங்கள் பார்க்கக்கூடாதுன்னு அவங்க வந்து ஒரு கவுன்சிலிங் மாதிரி கொடுக்கறதுக்கு ஸ்கூல்லெல்லாம் போய் செய்கிறதுக்கு அவங்க வந்து ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அதே சட்டத்தில் வந்து அப்போ அவங்க செஞ்சு ஆகணும். அது வந்து ஒரு சிஎஸ்ஆர் மாதிரி அவங்க செய்யலாம். எல்லாம் ஸ்கூல்லேயும் போய் எல்லாம் பள்ளிகளிலும் போய் பிள்ளை பிள்ளைங்களுக்கு ஓ இது செய்யலாம், இது செய்யக்கூடாது, இது இப்படித்தான் செய்யணும், நீ இது இப்படி செய்யக்கூடாது. இது மூணாவது விஷயம் வந்து இப்போ வந்து ஒரு ஒருத்தர் வந்து பதிமூணு வயசுக்கு மேலேன்னா நீங்கள் டிக்டாக்கு, ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் ஒரு அக்கௌண்ட்டை திறக்கலாம். அதை வந்து பதிமூணுலேருந்து பதினாறு வயசுக்கு அரசாங்கம் ஆக்கணும்னு. அப்போ வந்து அவங்க சொல்லணும் ப்ரொவைடர்கிட்ட, நீ பதிமூணுலாம் நீ ரெஜிஸ்டர் பண்ண முடியாது, நீ பதினாறு வயசு தான் நீ ரெஜிஸ்டர் பண்ணலான்னு. அப்போ அவங்க வந்து அக்கௌண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறேன்னா அவங்க ப வயசு பதிமூணு, பதினாலு, பதினஞ்சுலாம் முடியாது. இனிமேல் பதினாறுக்கு மேலே தான் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணலாம். அதனால் இதை வந்து அரசாங்கம் பார்த்து எப்படி இதை வந்து அமலாக்கத்துக்கு கொண்டு வர்றதுக்கு அவங்க பார்க்கணும்.
உலகத்திலே first ever halal masala tea கேன்ல வந்திருக்கு. மசாலா டீ மட்டும் இல்லைங்க, டியூமரிக் மில்க் இப்படின்னு twenty four types of drinks இருக்கு. வேணுமா? எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க zero one six two five six nine one four nine.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.